வணக்கம் உடலும் இணையும் உன்னதத்திற்கு உங்களின் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நான் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நான் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடங்கள் லக்கணம் சிம்ம லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்த்தி மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் ஐந்து நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் இருக்கின்றது காலை மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்